அனைவருக்கும் வணக்கம். ஆதார் அட்டை யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு மிக மிக முக்கியமான இரண்டு புதிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படின்றது பேன் கார்டு போலவே ரொம்பவும் ஒரு முக்கியமான ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. நம்ம ஒரு கவர்மெண்ட் ஜாபில் சேர்றது முதற்கொண்டு பேங்க் அக்கௌண்ட் திறக்கிறது, குழந்தைங்களை பள்ளிகளில் சேர்த்துறது வரைக்கும், ரேஷன் கார்டு வாங்குறது, இந்த மாதிரி எந்த ஒரு நம்ம தேவைக்குமே வந்து இந்த ஆதார் அட்டை அப்படின்றது ரொம்பவே கட்டாயம். ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா முதல் அறிவிப்பாக வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஆதார் அட்டை அப்படின்றத எடுத்திருப்போம். ஸோ அதற்கப்புறம் வந்துட்டு ஐந்து வயதில் வந்து அந்த ஆதார் அட்டையை அப்டேட் பண்ணணும் அப்படின்றது அனைவருக்குமே தெரியும். புதிய ரூல்ஸாக யூஐடிஏ ஒரு முக்கியமான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதாவது குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு டைம் அப்டேட் பா பண்ணியே ஆகணும் அப்படின்றது கட்டாயம். அதற்கப்புறம் பதினஞ்சு வயசு ஆச்சு அப்படின்னா அப்பையும் வந்துட்டு ஆதார் அட்டையை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட் இரண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏழு வயசு வரையும் இலவசமாக அப்டேட் பண்ணிக்க முடியும். அண்ட் இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசுலேருந்து பதினேழு வயசு வரையும் குழந்தைங்களுக்கு நீங்கள் இலவசமாக ஆதார் அட்டையை அப்டேட் பண்ணி ஆகணும், இது கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு மேலே வயசாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்குமே கட்டணம் பே பண்ணி தான் மாற்ற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அப்டேட்டாக ஆதார் அட்டை வைத்துள்ள அனைவருக்குமே வெளியாகிருக்கு. அதாவது ஆதார் அட்டையில் ஏதாச்சும் பெயர் மாற்றம், திருத்தங்கள் மேற்கொள்ளணும், முக்கியமாக அட்ரஸ் சேஞ்ச், மொபைல் நம்பர், பெயர், இந்த மாதிரி எந்த ஒரு திருத்தத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னாலுமே அதற்கு ஆன்லைனில் இலவசம் அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதி வரையும் தான் ஆன்லைனில் நீங்கள் இலவசமாக திருத்தங்களை மேற்கொள்ள முடியும். அதற்கப்புறம் ஒவ்வொரு டைமே நீங்கள் ஆதார் அட்டையில் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரையும் சார்ஜ் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாராச்சும் வந்து ஆதார் அட்டையில் திருத்தங்கள் மேற்கொள்ளணும், அதாவது கை விரல் ரேகை, அதுக்கப்புறம் வந்து கண் வந்து கருவிழி ரேகை, இது ரெண்டு தவிர்த்து ஸோ யாரெல்லாம் ஆதார் அட்டையில் திருத்தங்கள் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ ஜூன் பதினாலாம் தேதிக்குள்ளே பண்ணிக்கோங்க. இல்லைனா அதற்கப்புறம் கட்டணம் செலுத்துகிற மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் இல்லைனா நீங்கள் வந்துட்டு க்யூவில் போய் நிற்கிற மாதிரி இருக்கும் இ சேவை மையத்துக்கு. ஸோ அதுவுமே ரொம்ப வந்து கஷ்டமான விஷயந்தான், க்யூவில் நின்று நாம் வந்து திருத்தங்கள் மேற்கொள்ளணும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா W W W dot U I D A I dot G O V dot I N so இந்த இணையதளத்துக்கு போய் மை ஆதார் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். நீங்கள் அதில் என்ன சேஞ்ச் பண்ணணும், என்ன அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்துமே வந்து உங்களால் பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.